ஹாய் வியூவர்ஸ், கிளம்பிட்டோம், பஸ் ஏறிட்டோம். கோயம்புத்தூர்லேருந்து கோயம்புத்தூர் ஆனைக்கட்டி மாங்கரை ரோடு கேகே ட்ரைனிங் சென்டர்லேருந்து கிளம்பியாச்சு. இந்த ட்ரைனிங் சென்டரில் மூணு பக்கம் மழை நினச்சேன். நைட்டில் ட்ராவல் பண்ணுறதுனால சரியாக தெரியல. சுற்றி ட்ரைனிங் சென்டரை சுற்றி மலையாக தான் இருக்குது. இந்த மலைக்குள்ளே தான் ட்ரைனிங் சென்டர் இருக்குது போல். பார்த்தீங்களா? ஒரே இருட்டாக இருக்கு, ஒரே இருட்டாக இருக்கு பாருங்க ரோடு. சும்மா நான் எடுக்கிறேன், டைம் பாஸ். ஹாய் சொல்லுங்க சார், உங்களை தான். ஆ ஆ இவங்க எங்க? ராணிப்பேட்டை, ராணிப்பேட்டை டிஆர்பி எங்க போயிட்டாங்களா? வீடியோ எடுக்க சொன்னாங்களே. மேட்டுப்பாளையமே இந்த பஸ் போதும், நீங்கள் நேரம் ஒரே பஸ்ஸா?
ஏ அந்த பொண்ணு இங்க தான் இருக்குது.
பபிதா, பபிதா சீட் இருக்கா? நான் எங்கள் வீடியோ எடுக்கிறேன். ரெண்டு பேருமே இருக்கா? நல்லா ஜாலியாக டூர் போகிற மாதிரி இருக்குதுல்ல? சார் எங்கள் சார் அங்கே இருக்கிறாரு. சீட் இல்லைங்க சார். ஓ, உங்களை தான் கூப்பிட்றாருங்க எங்கள் சார். போங்க போங்க. இடம் இருக்கா? நீங்கள் இங்கே உட்காந்துங்கிறது அவங்களுக்கு கண்ணீர் வடியுது. ஆ சிரி சிரிச்சு நான் எடுக்கிறேன். அவங்க சார் ரெண்டு நாளாக மூணு இருந்தாங்க, அதான் இப்போ சிரிக்க சொல்கிறேன். சுவந்தி சுவந்தி ரெண்டு நாளாக வெரி சைலண்டாக இருந்தாங்க.
ஹாஃப் அன் ஹவர் ஹாஃப் அன் hour இல்லைங்கன்னா அவங்க ஹாஃப் அன் ஹவர் கணக்கு பண்ணிக்கிட்டு லேட்டா கிளம்புறாங்க.
ஹாய் மேடம், பாய். சரி வாங்க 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 சார், நிறுத்த சொல்லுங்க. கொஞ்ச நேரம் வராங்க சார், கொஞ்சம் நிப்பாட்ட சொல்லுங்க. ஒரு முப்பது சீட் வராங்க, நிப்பாட்ட சொல்லுங்க சார். ஏறுங்க ரவி சார், வாங்க வாங்க வாங்க, ஏறுங்க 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 ஏறுங்க. Highways Coimbatore Bazaar main city Thudiyalur. Okay bye. ஹாயா பாய் சொல்லுங்க, ஊருக்கு போகலாம். எங்கே போனாலும் தான் அங்கே ஒருத்தங்க பார்க்குறாங்கப்பா. ஓ நிறைய பேர் இருக்கிற மேடம். இப்போ ஆ அக்கா காஞ்சிபுரம் பத்திரம் போயிட்டாங்க. ஆ செங்கல்பேட், செங்கல்பேட் பாய். கன்னியாகுமரி மேடம் பத்திரம் போயிட்டாங்க. சரி செங்கல்பேட் பத்திரம் போயிட்டு வாங்க. ஆ ஓகே. ஆ இப்போ சொல்லுங்க.
நீங்களும் பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ ஓகே ஓகே. ஆமாம், நம்ம கடையில் தான் வெளியிட்டு போகிறோம். முன்னாடி ரோடு எப்படின்னு பாருங்க, மோசமாக இருக்கு. அக்கா விருதுநகர் அக்கா, விருதுநகர் அக்கா, அக்கா பாய் சொல்லுங்கக்கா, முடிக்கிற வீடியோவை. விருதுநகர், கரூர் டிஸ்ட்ரிக்ட்டு, பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்டு எல்லாரும் பத்திரமா பாதுகாப்பாக போயிட்டு வாங்க. ஓகே பாய். ஆ கிட்டத்தட்ட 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 ஹைவேஸ். இதுதான் கோயம்புத்தூர்.
டிஸ்ட்ரிக்டோட ஏரியா பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பஸ் வந்து இறங்கிட்டு ஒரு சேரீ கடை இருக்குது அழகாக. நாங்கள் காந்திபுரம் பஸ் ஸ்டாப்பை நோக்கி போயிட்டுருக்கோம். ஜாய் ஆலுக்காஸ், வசந்தம், வசந்தன் கோ. ஹாய் கோயம்புத்தூர், பாய். மறுபடியும் ஒரு டைம் வரோம். Thank you.